எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெல்ல தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமை பட்டிருக்கேன். வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய விக்கிபீடியா விவகாரம் மூன்று ஆண்டுகளா நம்ம தொடர்ச்சியாக வன்னியர் சங்கங்களுக்கு நம்ம கோரிக்கை வச்சும் கூட வன்னியர் சங்கத்துடைய தலைவர்களோ இல்ல அதுல இருக்கிற பொறுப்பாளர்களோ பெருமளவிற்கு இந்த விஷயத்தை பத்தி காதலியே வாங்கல அப்படின்னு நினைச்சு பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு வருத்தமா அமையுது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடங்கிருச்சு. தொடங்கிய போதும் வன்னியர் சமூகத்துடைய மிக மிக கேவலமான முறையில ஏதோ ஒரு புறம்போக்கு பையன் வன்னியர் விக்கிபீடியாவை தப்பான முறையில எழுதி வச்சிருக்கான். அதை மாத்தி அடுத்த தலைமுறைக்கு எந்த சங்கடமும் இல்லாம நம்மளுடைய வரலாறுகளை படிக்க வைக்கணும் அப்படின்ற பெரும் எண்ணம் வந்து எனக்கு இருக்கு. ஆனா சமூகத்துக்குள்ள பலருக்கும் இருக்கு. ஆனா அதற்கான சூழல் இருக்கிற வன்னியர் சங்கங்கள் வந்து இதை பற்றிய சுய சிந்தனையும் அதை பற்றிய பெரிய விஷயமாவே எடுத்துக்காம இருக்கிறது தான் மீண்டும் மீண்டும் நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா மாறி இருக்கு. அதை தாண்டி பல வன்னியர்கள் வந்து விமல்வர்மன் கிட்டே கோரிக்கை வைக்கிறாங்க, நீங்க அதை மாத்திரலாம்ல, நீங்க அதை செஞ்சிடலாம்ல அப்படின்னு சொல்லப்படும் போதெல்லாம் எனக்கும் ஆசைதாங்க, நீங்க சொல்லும் போது கண்டிப்பா வந்து எனக்கு மட்டும் ஆசை இருக்காதா இதை மாத்தணும் அப்படின்னு. ஆசை இல்லாமலா வந்து வேணாம இப்படியாப்பட்ட ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு தொடர்ச்சியாக மூணு வருஷமா நம்ம காணொலிகளை பதிவு பண்ணிட்டு இருக்கோம். புரியுதுங்களா? நீ என்னடா வந்து வெறும் வீடியோ மட்டும் தானே போட்டுட்டு இருக்க, நீ எதனா ஸ்டெப் எடுக்கலாமே அப்படின்னு நீங்க கேள்வி கேட்டீங்க அப்படின்னா ஸ்டெப் எடுக்கலாம். தனிநபராக நான் ஸ்டெப் எடுக்கணும் அப்படின்னா நான் ஒரு வக்கீலை பார்க்கணும், அவருக்கு நாம வந்து பணம் கொடுக்கணும், பணம் கொடுத்து கேஸ் ஃபைல் பண்ண வைக்கணும். அந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா வருவதற்கான அனைத்து பொருளாதார செலவையும் நம்ம பார்த்துக்கணும் தனிப்பட்ட முறையில. புரியுதுங்களா? நான் வந்து அதற்கான பொருளாதாரமும் அதற்கான விஷயமும் எங்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா என்னால பண்ண முடியும். நானே வந்து பொருளாதார விஷயத்துல மிகப்பெரியதாக வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையில சிக்கியிருக்கேன். அப்படியாப்பட்ட ஒரு சூழல் இருக்கிற நானு சமூகத்தின் மீது இருக்கிற பிரச்சனைகளை எப்படி வந்து என்னால களைய முடியும்? புரியுதுங்களா? ஒரு தனி ஒரு நபராக செய்ய முடியாதுல்ல. அப்படியாப்பட்ட ஒரு சூழல்ல என்னால எப்படி மாத்த முடியும்? இதை வந்து ஒட்டுமொத்த வன்னியர்களும் புரிஞ்சுக்கிற மனநிலை அவங்களுக்கும் இருக்கும். புரியுதுங்களா? எல்லாருமே நீங்க கேட்கறத வந்து பாத்தீங்கன்னா எனக்கும் செய்யணும்னு ஆசைதான். ஆசை இருந்தா மட்டும் போதாது, அதற்கான விஷயங்களை செய்யணும் அப்படின்னா பொருளாதாரம் அப்படின்றது நமக்கு மிகப்பெரிய ஒரு தேவையா இருக்குன்றத ஒட்டுமொத்த வன்னியர்களும் புரிந்து கொள்ளணும். புரியுதுங்களா? அதை தாண்டி வன்னியர் சங்கங்கள் நினைச்சா இதை செய்யலாம். புரியுதுங்களா? குறிப்பா மருத்துவர் ஐயா அவர்களுடைய வன்னியர் சங்கம் அதை நினைச்சிச்சு அப்படின்னா ஒரு சின்னதா ஒரு கேஸை ஃபைல் போட்டு இப்படி வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்தை இவ்வளவு தப்பான ஒரு விஷயத்தை எழுத முடியும், இப்படியாப்பட்ட ஒரு விஷயத்த எப்படி இவர்கள் செய்ய முடியும் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு கேஸ் ஃபைல் பண்ணாவே இதற்கான அனைத்து விஷயமும் மாறிடும். சரி, வன்னியர் சங்கம் தான் செய்யல அப்படின்னா வன்னியர் சங்கத்தையும் மருத்துவர் ஐயா அவர்களையும் எப்பொழுதுமே அவர் நின்னா நடந்தா படுத்தா இங்க போனா அங்க போனா குறைன்னு சொல்ற குட்டி குட்டி வன்னிய சங்கங்கள்லாம் வச்சிட்டு இருக்கிறாங்க. நாங்க தான் நாங்க தான் இந்த சமூகத்துடைய அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க, குறிப்பா சிலர்லாம் அதுல வக்கீலாவே இருக்கிறீங்க. நீங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சமூகத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய பெரும் பிரச்சனை விக்கிபீடியாவில இருக்கு, அதை மாத்தணும் அப்படின்னு உங்களுக்கு எல்லாம் கண்ணுக்கு தெரியலையா? ஆஹ் கண்ணுக்கு தெரிஞ்சு வந்து பாத்தீங்கன்னா அதெல்லாம் கண்டுக்கலையா? இதை பல வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா கண்டும் காணாம தான் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் அமைப்புகளை வச்சுக்கிட்டு நடத்திட்டு இருக்கீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் ராமதாஸ் அவர்களையும் பாமகவையும் வன்னியர் சங்கத்தையும் எப்பொழுதும் வந்து பாத்தீங்கன்னா திட்டணும், அது மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா வேலை. அதை திட்டி நாங்க தான் அந்த சமூகத்துக்கு இதெல்லாம் பண்றோம் அப்படின்னு சொல்லிக்கணும். சொல்றவங்க நீங்க இதை செய்யலாமே, இதை முன்னெடுக்கலாமே, இதை முன்னெடுத்து வந்து பாத்தீங்கன்னா கேஸ் ஃபைல் பண்ணி எப்படா வந்து பாத்தீங்கன்னா என் சமூகத்தை இப்படி வந்து நீ வந்து பண்ணலாம் அப்படின்னு ராமதாஸ் அவர்களை கேள்வி கேட்க தெரிஞ்ச இவனுங்க நீங்க வந்து பாத்தீங்கன்னா பண்ணலாம் இல்ல, எப்படா என் சமூகத்தை வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு கேவலமா வந்து பாத்தீங்கன்னா உன்னால எழுத முடியும் அப்படின்னு விக்கிபீடியாவை நோக்கி வந்து பாத்தீங்கன்னா கேஸ் ஃபைல் பண்ணலாம்ல. ஏன் இவங்களுக்கு அதற்கான நேரம் கிடையாதா? செய்யறதுக்கு மனசு கிடையாதா? எனக்கு ஒண்ணுமே புரியல. புரியுதுங்களா? நமக்கு அதெல்லாம் பார்க்கப்படும் பொழுது இந்த சமூகத்துக்குள்ள மாற வேண்டிய பல விஷயங்கள் இருக்கு, மாற்ற வேண்டிய பெரும் விஷயங்கள் இருக்கு. இந்த சமூகத்தை பற்றி ஒருவருக்கு புரிதல் ஏற்படணும் அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற தலைமுறை நேரடியாக வந்து பாத்தீங்கன்னா இன்டர்நெட் தான் போறான். இன்டர்நெட் போய் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் விக்கிபீடியாவோ இல்ல அதை பற்றிய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அங்கதான் போய் படிக்கிறான். படிக்கப்படும் பொழுதே அவனுடைய மனநிலை வேற மாதிரி மாறிடுது. புரியுதுங்களா? மாற்று சமூகத்தை சார்ந்தவங்களாம் படிச்சுட்டான் அப்படின்னா பெரிய இவனுங்க மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்தை வந்து கேலியும் கிண்டலும் பண்ணிக்கிட்டு வந்து சமூக வலைதளங்க தெரிஞ்சுக்கிட்டு இருப்பானுங்க. புரியுதுங்களா? அதுங்கெல்லாம் ஒன்னா நம்பர் புறம்போக்குங்க. அந்த புறம்போக்குங்க வந்து பாத்தீங்கன்னா சிலதுங்க நம்ம சமூகத்தை வந்து பாத்தீங்கன்னா கேலியும் கிண்டலும் பண்ணிக்கிட்டு திரிவானுங்க. நம்ம அதெல்லாம் பெருசா காதுலயே வாங்குறது இல்லை. இருந்தும் நாம இந்த சமூகத்துக்குள்ள சொல்லிக்க விரும்புறோம். புரியுதுங்களா? அவ்வளவு கோவம் வருது, அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. இதை ஏன் வந்து பாத்தீங்கன்னா இந்த சங்கங்கள் வந்து யோசிக்க மாட்டிருக்கு? அதை செய்யலாம். இல்ல வக்கீலுக்கு படிச்சிருக்கிற வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா தன்னார்வலர்கள், சமூகத்தின் மீது பற்றுதல் உள்ளவங்க, நீங்களே ஒரு கேஸை ஃபைல் பண்ணி அந்த விஷயத்தை கூட மாத்தலாம். ஆனா யாரும் வந்து சமூகத்தின் மீது அக்கறை இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்றோம், ஆனா செய்ய மாட்டிருக்கோம். அஹ் பலருக்கு வந்து செய்யணும்னு ஆசை, அவங்களுக்கான அந்த பொருளாதாரமும் அதற்கான சூழலும் இல்லை. அதை நினைச்சு பார்க்கும்போது மனசுக்கு மிகப்பெரிய வருத்தம் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலாவது இந்த வன்னியர் சமூகத்துடைய விக்கிபீடியா பிரச்சனை ஓயுதான்னு பார்ப்போம். புரியுதுங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஓயுமான்னு தெரியல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயாவது வந்து பார்த்தீங்கன்னா ஓயறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு பாக்குறேன். நானும் ஆண்டவங்கிட்ட தொடர்ச்சியா கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். நம்மளை படைச்சவங்க கிட்ட நமக்கான பொருளாதாரமும் நமக்கான விஷயங்களும் கண்டிப்பா அந்த கடவுள் நம்மளுக்கு அமைச்சு கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த சமூகத்துக்குள்ள மாற வேண்டிய பல விஷயங்கள் கண்டிப்பா மாறுன்றத என்னால உறுதியா சொல்ல முடியும். எப்பொழுதுமே விமல்வர்மன் அப்படித்தான், அப்படியாப்பட்ட சிந்தனையில மட்டும்தான் நான் எப்பொழுதுமே இருப்பேன். கண்டிப்பா ஒரு காலத்துல பொருளாதாரமும் பொருளாதார சூழலும் இந்த சமூகத்துக்குள்ள எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரப்படும் பொழுது இந்த சமூகத்துக்குள்ள பல விஷயங்கள் மாறும், மாறியே தீரும். இதை நான் உத்தரவாதமாகவே வந்து சொல்லிக்க விரும்புறேன். ஏன்னா இதனுடைய பல நாள் கனவு, பல நாள் லட்சியம், ஏன் போன ஜென்மத்துடைய நீட்சியாக கூட வந்து பார்த்தீங்கன்னா இது இருக்கலாம். அதோடைய விஷயமாக தான் தொடர்ச்சியாக நம்ம சமூகத்தை பற்றிய பல விஷயங்களை நம்ம மக்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கெல்லாம் நிறைய நாள் மன வருத்தம் பயங்கரமா ஏற்பட்டிருக்கு. வன்னியர் Wikipedia பிரச்சனை ஆகட்டும் சரி, வன்னியர் சமூகம் வந்து இந்த சமூகத்துடைய வரலாறுகளை பெருமளவிற்கு கண்டுக்காம காணாம இருக்கிறதும் சரி, வன்னியர் சமூகத்துக்கு சரியான அரசியல் புரிதல் இல்லாம இருக்கிறதும் சரி, அதே போல வந்து படிச்சிருக்கிற பிள்ளைகளை நம்ம எந்த அளவுக்கு பாக்குறோம், அவங்களுடைய சூழல் என்ன அப்படின்ற எந்த ஒரு விஷயமும் இல்லாம தான் இந்த சமூகம் பெரும்பான்மை சமூகமா இருந்தும் கூட நாம ஒண்ணுமே பண்ணாம இருக்கோம். புரியுதுங்களா? அதற்கான பழமொழி ஒன்னே ஒண்ணுதான், ஏன்னா தன்னுடைய பலம் தெரியாம தாமலேயே மண்ணள்ளி போட்டுக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கு. என்னைக்கு அந்த யானைகள் வந்து புரிஞ்சுக்க போகுது அப்படின்னு தெரியல. யானைகள் புரிந்து கொண்டால்தான் இந்த சமூகத்துடைய மிகப்பெரிய பலம் மீண்டும் நம்ம கைகளுக்கு வரும் அப்படின்னு நினைக்கிறேன். எல்லா வன்னியர்களும் ஒற்றுமையா இருப்போம், ஒற்றுமையோட சிந்திப்போம். பொருளாதாரத்துல கரை கண்ட வன்னியர்கள் இந்த சமூகத்துக்கு ஏதாவது செய்ய முயற்சி எடுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்தொரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.